மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இனிமேல்தான் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் வித்யாகரகரான புதன் அமர்ந்து எழுதும் தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் ஏற்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் மீன ராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் மிக வலுவாக ராசியின் அதிபதியான குருவிற்கு பகை கிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் குருவை தனது பார்வையில் சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு நீச்ச அதிபதியாகவும் மீனராசிக்காரர்களுக்கு செயல்படக்கூடியவராக இருப்பவர்தான் வித்யாகரகரான புதன். அப்படிப்பட்டவர் சப்தமாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் திகழக்கூடிய வேளையில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலத்தை இழந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைவதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகள் கூட உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் பொதுவாக வித்யாகரகரான புதன் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இயற்கை சுபகிரகமான வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நுழைவது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. நீண்ட நாட்களாக மிக பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருந்த பல காரியங்களில் உறுதியாகவே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடுமாற்றம், சிரமத்தை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தில் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதியாகவும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் வித்யாகரகரான புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதன் நுணுக்கமாக செயல்படுவதை காட்டிலும் அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் நீண்டு கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு கூட நல்ல தீர்வும் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இந்த தருணத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான வாய்ப்பை ராசியின் நீச்ச அதிபதியான புதன் இந்த வேளையில் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட நல்ல தீர்வு காண்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். ஆனால் புதன் சாதகமாக வலம் வரும் போது உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமல்லாது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காமல் சரியான முறையில் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் புதனின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார். ஆனால் சந்திரன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனும் அவரை நட்பு கிரகமாக பார்ப்பதால் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாது நாம் நம்மளுடைய பகைவரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் ஒவ்வொரு அடியையும் எப்படி எடுத்து வைப்போம் என்று யோசித்து பாருங்கள். எவ்வளவு கவனத்துடன் இருப்போம் என்று. அதே சமயம் நாம் பகைவராக பார்க்கக்கூடிய அந்த நபர் நம்மளை நண்பாக நட்பாகவும் உறவாகவும் பார்க்கும் போது நம்மளுடைய வருகையை எப்படி கொண்டாடுவார் என்று சிந்தித்து பாருங்கள். அதுபோன்ற அமைப்புதான் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு வித்யாகரகரான புதனின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. எனவே உறுதியாகவே காத்திருக்கும் அதிர்ச்சியை காட்டிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே கைகூடும். எனவே இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. குடும்பத்தில் தேவையற்ற அலைச்சல்கள் உறுதியாகவே குறையும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை சப்தம பார்வையால் வலுவாக பார்க்கிறார். எனவே லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் குடும்ப வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக ஏற்பட்டு வந்த குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்லபடியாக தீர்வு கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை உறுதியாகவே தவிர்த்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் தனது சப்தம பார்வையை மீன ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பதிப்பதால் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக கைகூடும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட முக்கூட்டு கிரகம் என்று பார்க்கக்கூடிய சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகநிலைகள் இந்த வேளையில் தனஸ்தானத்தில் சுக்கிரனும் சுகஸ்தானத்தில் சூரியனும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் புதனும் வலம் வருவதால் கலைத்துறையில் உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயம் அங்கீகாரம் மீனராசிக்காரர்களுக்கு தேடி வரும். எத்தனை முறை முயற்சி செய்தாலும் கிடைக்காத வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. தேவையற்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற எண்ணங்களை தவிர்த்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் ஐந்தில் இருப்பதால் மாணவ மாணவியரின் கல்வியில் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக புதன் பெயர்ச்சியால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும்.